என் இனிய தமிழ் மக்களுக்கு புரிசைரா சுந்தரின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் இப்போ ரொம்ப ஃபேமஸாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு டாபிக் பற்றி பேச போகிறேன். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஒருத்தர் ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறாரு. அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஷாக்கிங்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எஃப்ஐஐ, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அல்லது ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ், இவங்க வந்து பெருமளவில் வந்து பங்குச்சந்தையில் வந்து பங்குகளை விற்றுக்கினே வராங்க. இவங்க வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கனாலே பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம். இந்த பதினஞ்சு மாதத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்து செல் சைடில் தான் இருந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு மாதம் போன வருஷம் செப்டம்பர் மாதம் மட்டும் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு மாதம் தவிர மற்ற எல்லா மாதமும் அவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க வராங்க. பட் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியிலிருந்து அவங்களோட செல்லிங் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒவ்வொரு மாதமுமே அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடிக்கு குறையாம தான் செல் பண்ணின்னு இருக்காங்க. கரோனா வைரஸ் வந்தப்போ ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் ஒரே மாதத்தில் அவங்க அறுபத்தஞ்சாயிரம் கோடி விற்றாங்க. அதுதான் ஹையஸ்ட் அமௌண்ட்டு. அதுக்கு அடுத்த ஹையஸ்ட் அமௌண்ட் வந்து போன மாதம் மே மாதம் விற்றுருக்குறாங்க. மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு கோடி விற்றுருக்குறாங்க. இந்த ஜூன் மாதம் நேற்று வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு கோடி விற்றுட்டாங்க. இன்னும் ஒரு எழுநூறு கோடி விற்றாங்கன்னா போன மாதத்தை தாண்டிடும். ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது தான் ஹையஸ்ட் செல்லிங்கு. மே மாதம், அதாவது போன மாதம் ரெண்டாவது ஹையஸ்ட் செல்லிங்கு. இந்த மாதம் இப்போதைக்கு இது மூணாவது ஹையஸ்ட் செல்லிங். பட் இன்னொரு நாலு நாள் இருக்குது, நாலஞ்சு நாள் இருக்குது இந்த மாதத்துக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த தடவை வந்து ஹையஸ்ட் செல்லிங் போயிடுவாங்க, செகண்ட் ஹையஸ்ட் செல்லிங் வந்துடும். இந்த செல்லிங் வந்து இப்படி தொடர்ந்து இருந்ததுன்னு சொன்னால், ஒரு ஆர்பிஐ கவர்னரோட ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நூறு பில்லியன் டாலர், அதாவது ஏ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் கோடி. ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் நாலு லட்சம் கோடி ஆல்ரெடி விற்றுட்டாங்க. இன்னும் ஒரு நான் ஏழு புள்ளி எட்டு லட்சம் கோடி, இன்னும் ஒரு எட்டு லட்சம் கோடி வச்சுங்களேன். ஸோ பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் கோடி அப்படின்ற அளவுக்கு விற்பாங்க.
அது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த மார்ச் மாதம் கடைசி வாக்கில் வெளிநாட்டினுடைய மொத்த பங்குகள் இந்தியாவில் மொத்தமே வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பில்லியன், இரநூத்தி எண்பத்தி எட்டு பில்லியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வச்சுட்டு இருக்கிற மொத்த இதுவே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பில்லியன், இரநூத்தி எண்பத்தெட்டு பில்லியன் கரெக்டாக. அதில் ஆல்ரெடி வந்து ஏப்ரல், மே, ஜூன், ஸோ இந்த மூணு மாதத்துலேயே வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ஆல்ரெடி விற்றுட்டாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி அப்படின்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பில்லியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு அவங்க எவ்வளோ வச்சிருக்கிறாங்களோ அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்டு செல் பண்ணுற அளவுக்கு என்ன பிரச்சனை? இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். அது ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அது ஒன்றும் ஒரு புதிய வார்த்தை கிடையாது. அன்னப்பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். ஒரு யூரோப்பியன் ட்ராவலர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிருந்தப்போ அங்கே வந்து அன்னப்பறவை வந்து கருப்பு கலரில் இருக்கிறத பார்த்தாரு. ஸோ அடடா, இது வந்து நம்ம வந்து அன்னப்பறவைனா வெள்ளையாக தான் இருக்கும், அது கருப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நெக்ஸ்ட் இம்பாசிபிள் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் இது இருக்குது அப்படின்னோடனே அந்த ஒரு பிளாக் ஸ்வான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து இது பண்ணாங்க. ஸோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, அது வந்து ரொம்ப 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 ரேரான ஒரு நிகழ்ச்சி, அது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா அந்த ஈவெண்ட்டை வந்து பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த எஃப்ஐஐ செல்லிங்கை வந்து ஒரு ரிசர்வ் பேங்க்கினுடைய டெபுட்டி கவர்னரே என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் அப்படின்றாரு. ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரி பண்ண வேண்டியதாக இருக்குது. பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து நல்ல விஷயத்துக்கும் இருக்கும், கெட்ட விஷயத்துக்கும் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமெரிக்கா வந்து தாக்குதலுக்கு உள்ளாச்சு, தீவிரவாதிகளுடைய தாக்குதல். அது வந்து நீங்கள் பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லலாம். யார் எதிர்பார்க்க முடியும்? யார்கிட்டையும் கத்தியும் கிடையாது, துப்பாக்கியும் கிடையாது. ஆனால் அவ்வளோ மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அவங்க நடத்தி காமிச்சாங்க. ஆனால் இது பாசிபிள் தான். பட் ஆனால் நம்ம நினச்சி பார்க்கல இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குதுன்னு நம்ம நினச்சி பார்க்கல. நடந்ததுக்கப்புறம் ஓ இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. அது ஒரு பெரிய சிவியர் இம்பேக்டை கொண்டு வந்தது.
அதே போல் வந்து லீமன் பிரதர் கொலாப்ஸ், அதுவும் வந்து ஒரு பெரிய பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்டுன்னு சொல்லலாம். கரோனா வைரஸ், அதுவும் ஒரு பெரிய பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்டுன்னு சொல்லலாம். நம்ம என்ன நினச்சோம், ஒரு ஒரு காலத்தில் இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படி இப்படின்ட்டு சில இதெல்லாம் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம சயின்ஸ்லாம் நல்லா வளர்ந்துருச்சு, மெடிக்கல் ஃபீல்டெலாம் நல்லா அட்வான்ஸ்டாக இருக்குது, அதில் இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் அது நடந்தது. ஸோ பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்டுனா ஒன்று ரொம்ப ரேராக நடக்கும். அது இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்ம நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். மூணாவது வந்து அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும். இது வந்து பாசிட்டிவ் சைட்லேயும் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட். இன்டர்நெட் பாருங்க, ஒரு இன்டர்நெட் மாதிரியான ஒரு இன்வென்ஷன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ரேரு. இப்படிலாம் நடக்கும். ஒரு நம்மளாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்நெட்டுன்னு ஒன்று வரும், அது இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோமா? கண்டிப்பாக கிடையாது. இன்டர்நெட் இல்லைன்னா இன்றைக்கி நான் உங்களா கூட பேசின்னு இருக்க முடியாது. அதன்படி இதனோட இம்பேக்ட் ரொம்ப சிவியர் இம்பேக்ட். யோசனை பண்ணி பாருங்கள், திடீர்னு இன்டர்நெட் இல்லைன்னா நம்ம கதெல்லாம் என்ன ஆகும்? ஸோ பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் அப்படிங்கிறது பாசிட்டிவ்லேயும் இருக்கும், நெகட்டிவ்லேயும் இருக்கும். ஆனால் பாசிட்டிவ் பற்றி நம்ம ஏன் பேச போகிறோம்? நெகட்டிவ் தான் வந்து நம்ம நம்மளை வந்து பாதிக்க போகுது. ஸோ அதனால் நம்ம நெகட்டிவ் பற்றி தான் அதிகமாக பேசுவோம். ஸோ எதனால் வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்தியா கிட்ட வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் அது இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பில்லியன் டாலர். போன வார கணக்குப்படி தொள்ளாயிரத்து நானூற்றி தொண்ணூறு பில்லியன் டாலர் தான் கைவசம் இருக்குது. இது நம்ம எப்பவுமே வந்து இம்போர்ட் வந்து நம்ம அது அதிகம். ஏன்னா நம்ம வந்து நிறைய குரூட் ஆயில் வந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து டாலரில் பே பண்ணணும். ஸோ அது ஆல்ரெடி வரவு செலவுன்றது இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பில்லியன் டாலர் வெளிநாட்டினர் இங்கே விற்றுட்டு அந்த பணத்தை அவங்க வெளியே நாட்டுக்கு எடுத்துன்னு போனாங்கன்னா அப்போ என்ன ஆகும்? ஓ, டாலருக்கு வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகமாகும். அதனால் டாலர் ரொம்ப அப்ரிஷியேட் ஆகும். இந்தியன் ருப்பி வந்து ரொம்ப டிப்ரிஷியேட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கனாலே ஒரு கடந்த பத்து வருஷமாகவே வந்து இந்தியன் ருப்பி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. மற்ற கரன்சியை கம்பேர் பண்ணும்போது நம்ம கரன்சி ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆனால் கடந்த நாலஞ்சு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்தியன் ருப்பி வந்து நல்லா டிப்ரிஷியேட் ஆகுது. ஒரு ஜனவரி பிப்ரவரி வாக்கில் நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு ஒரு டாலருக்குன்னு நான் பார்த்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு டாலர் எழுபத்தி எட்டு ரூபாயை தாண்டி இப்போ ஓடின்னு இருக்கு.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சதவீதம் கடந்த ஆறு ஏழு மாதத்தில் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி டிப்ரிஷியேட் ஆகிட்டோம். ஸோ இந்த டிப்ரிசியேஷன் வந்து தொடர்ந்து போய்கினே இருந்ததுன்னா நம்முடைய இம்போர்ட்டுகளை வந்து நம்ம அதிகமாக காசு கொடுக்க வேண்டி வரும். அஃப்கோர்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும். பட் ஆனால் நம்ம நிறைய வந்து இம்போர்ட் தான் பண்ணுறோம். இது எக்கானமி வந்து ஒரு பெரிய லெவலில் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பங்குச்சந்தைகளும் பெரிய லெவலில் சரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பங்குச்சந்தைகள் நிறைய சரிஞ்சதுன்னா பணம் வந்து இங்கேருந்து திரட்ட முடியாது. ஸோ எக்கானமிக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள். ஸோ இதனால தான் வந்து ஆர்பிஐ டெபுட்டி கவர்னரே இது வந்து ஒரு பிளாக் ஸ்வான் ஈவெண்ட் அப்படின்றாரு. ஸோ எதனால் இதை பற்றி நம்ம பேசுகிறோன்னா, பங்குச்சந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக நீங்கள் வந்து பங்குச்சந்தைகள் பாருங்கள் இறங்கும் போதெல்லாம் வாங்கணும், அது வந்து நீங்கள் இறங்கும் போதெல்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த இதில் ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். எத்தனையோ நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா, ஜப்பான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பதில் எங்கே இருந்ததோ அதை விட கொரோனா அளவில் தான் இன்றைக்கி ட்ரெண்ட் நடக்குது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக ஜப்பானீஸ் மார்க்கெட்டு டவுனில் தான் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா லண்டன், ஹாங்காங் இந்த மாதிரி மார்க்கெட்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து இருபது வருஷம் லோகு கிட்ட வந்திருக்கிறாங்க. சரி, அவ்வளோ தூரம் ஏன் போவேன்னு சைனா மார்க்கெட் எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் நிஃப்டியோட இண்டெக்ஸ் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி சில்லற இருந்தது. சைனாவோட இண்டெக்ஸ், ஷாங்காய் இண்டெக்ஸ், அதுவும் ஆறாயிரத்தி ப்ளஸ் இருந்தது. அங்கேருந்து கர லீமன் பிரதர் கொலாப்ஸ் வந்தது. ஸோ நம்ம வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு மூவாயிரம் கிட்ட வந்தோம். ஆனால் திரும்ப மூவாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் போயிட்டோம் நம்ம. ஆனால் சீன பங்கு சந்தைகள் ஆறாயிரத்துலேருந்து மூவாயிரம் வந்தது, மூவாயிரத்துலேயே தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் போகுது, திரும்ப மூவாயிரம் வருது, திரும்ப நாலாயிரம் போகுது, திரும்ப மூவாயிரத்தி ஐநூறு வருது, திரும்ப நாலாயிரத்தி ஐநூறு போகுது, திரும்ப மூவாயிரத்தி ஐநூறு வருது. பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு வருஷமாக அந்த பங்குச்சந்தைகள் வந்து ரிட்டர்னை கொடுக்கல. நான் ஒரு தடவை இந்த மாதிரி ட்வீட் போட்டிருந்தப்போ கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சார் ஜப்பான் வந்து டெவலப்டு மார்க்கெட் சார், நமது டெவலப்பிங். நமது டெவலப்பிங்னு சொன்னீங்கன்னா சைனாவும் டெவலப்பிங் தான். ஸோ பங்குச்சந்தைகள் வந்து ஒரு கோர தாண்டவம் வரும்போது அது டெவலப்டு மார்க்கெட்டா டெவலப்பிங் மார்க்கெட்டா அப்படின்னு பார்க்காது. நம்ம வந்து பர்டிகுலராக எதனால் நம்ம ஒரி பண்ணணும்னாக்கா, நம்முடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமளவு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து பணம் வந்து இங்கே வந்து முதலீடு பண்ணதால் நம்முடைய வேல்யூவேஷன் வந்து ரொம்ப அதிகம். பொதுவாக மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிஇ ரேஷியோவில் தான் ட்ரேட் நடக்குது. ஆனால் நம்மது வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பிஇ ரேஷியோவில் ட்ரேட் நடக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் நம்முடைய மார்க்கெட் வந்து ப்ரீமியம் மார்க்கெட்.
ஸோ அதனால தான் வந்து எஃப்ஐ செல் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணும்போது இங்கே வந்து அதிகமாக செல் பண்ணுறாங்க. இது எதனால் இந்த ப்ரீமியம்னா, நம்ம நம்ம தான் second largest populate populated country in the world. அதில் வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இங்கே வளர்ச்சி விகிதங்கள் நிறைய இருந்தது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா அந்த வளர்ச்சிலாம் ஏறக்குறைய முடிஞ்சு போச்சோ என்னமோன்னு தோணுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் பையன் வந்து ஒரு அடி உயரம் இருந்தான். ஒரு அடி உயரத்துலேருந்து ஆறு அடி உயரம் வளர்ந்துட்டான். இப்போ ஆறு அடியிலேருந்து அடுத்து பத்து இருபது வருஷத்தில் முப்பத்தாறு அடி வளருவான்னா வளர மாட்டான். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவில் நூறுரூபானா இங்கே பத்து ரூபா இருந்தது. ஆனால் இப்போ அமெரிக்காவில் நூறுரூபானா இங்கே நூற்றி பத்து ரூபா இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன். ரேஷன் கடையில் போய் நீங்கள் துவரம்பருப்பு வாங்குறீங்க இல்லையா, அந்த துவரம்பருப்பு வந்து இந்தியாவில் தயாரித்த துவரம்பருப்பு கிடையாது. இது கனடா நாட்டிலேருந்து வருது. அது எதனாலனாக்கா, தமிழக அரசாங்கம் துவரம்பருப்பு உங்களுக்கு குறைஞ்ச விலையில் ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. அதனால் அவங்க வாங்கும் போதும் குறைஞ்ச விலைக்கு வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. இந்தியாவிலேருந்து அவங்க துவரம்பருப்பு வாங்கினாங்கன்னா அது விலை அதிகமாக இருக்குது. கனடாலேருந்து வாங்கி கனடாலேருந்து கப்பல் மூலமாக சென்னை துறைமுகத்துக்கு வந்து இறங்கினா கூட அது இந்தியாவில் விற்கிற துவரம்பருப்போட விலை குறவாக இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்களா ரேஷன் கடையில் விற்கிற துவரம்பருப்பு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து துவரம்பருப்பே கிடையாது, அது வந்து கனடியன் லென்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு துவரம்பருப்பு மாதிரி அப்படி வச்சுக்கலாம் நம்ம. ஸோ எதனாலன்னா, கனடாவில் துவரம்பருப்பு நூறுரூபா இருக்கும்போது இங்கே பத்து ரூபா இருந்ததுன்னா இந்த பத்து ரூபா நூறுரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா, கனடாலேருந்து துவரம்பருப்பு வந்தால் நூறுரூபா, இங்கேயே நூற்றி இருபது ரூபா இருக்குதுன்னா, அப்போ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நானூறுரூபா ஐநூறுரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா வளர்ச்சி? அஃப்கோர்ஸ் துவரம்பருப்புன்றது ஒரு சின்ன விஷயம், அதை ஒன்றை மட்டும் வச்சுன்னு பேச முடியாது. பட் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஒரு இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குற காசில் நீங்கள் ஒரு துபாயில் அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், லண்டனில் அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம். இன்னும் கேட்டிங்கன்னா துபாயிலையோ லண்டன்லேயோ ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா அங்கே ரெண்டல் ஈல்டு நிறைய கிடைக்கும். ஆறு சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதம் வரைக்கும் ரெண்டல் கிடைக்கிது. ஆனால் வேற இங்கே சென்னையில் வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு சதவீதம் கூட கிடைக்காது. ஸோ ஒன்று வந்து நம்ம வளர்ச்சி வந்து ஏறக்குறைய ஆல்ரெடி நம்ம வளர்ந்துட்டோமோ, அதனால் இதுக்கு மேலே வளர்ச்சி இருக்காதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால் வந்து இந்த ப்ரீமியம் வேல்யூவேஷன் வந்து குறைய ஆரம்பிச்சதுனால் அதனாலேயே வந்து பங்குச்சந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அகெயின் நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. பட் இதெல்லாம் நான் எங்கேயோ கேள்விப்பட்டதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஸோ இது வந்து நம்பர் ஒன்று. ஸோ உலகத்தில் பல பங்குச்சந்தைகள் பல ஆண்டுகள் வந்து இதுவாக இருந்திருக்கு. ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் மார்க்கெட் இறங்கிடுச்சு சார், நீங்கள் இறங்க இறங்க வாங்குங்க சார் அப்படின்வாங்க. ஆனால் அது வந்து ஒரு சரியான பதிலாக இருக்க முடியாது. எதனால் சொல்கிறேன்னா, ரொம்ப இறங்கிட்டப்போ நீங்கள் வாங்குறீங்க, இன்னும் கீழே போச்சுன்னா இன்னும் வாங்கி ஆவரேஜ் பண்ணுறீங்க. ஓகே, உங்களுக்கு பெரிய லெவலில் நஷ்டம் இருக்காது. பட் அடுத்த பல ஆண்டுகளுக்கு அது வந்து விலை ஏறாமையே ஒரே லெவலில் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துடும். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஜப்பானில் ஒருத்தர் இருக்கிறாரு, விலை குறைஞ்சிருச்சுன்னு வாங்குறாரு, இன்னும் குறைஞ்சுன்னா இன்னும் வாங்குறாரு. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு பங்குச்சந்தைகள் மேலே ஏறி ஒரு அஞ்சு சதவீதமோ பத்து சதவீதமோ அவருக்கு லாபம் வந்தால் கூட அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதே நீங்களோ நானோ வாங்கிட்டு இறங்கியிருக்குன்னு வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் இறங்கணும் உடனே இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு இன்னும் இறங்கணும்னு வாங்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பத்து சதவீதம் லாபம் வந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போமா? எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம்? இந்த பணத்தை நம்ம பேங்க்கில் எப்படி போட்டிருந்தாலே ஒரு அஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு முப் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். பாரத் பாண்டுன்னு ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு புள்ளி எட்டு சதவீதம் ரிட்டர்ன் கிடைக்கிது. அதில் ஒரு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பேங்க் எஃப்டி இல்லாமல் மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட் போனீங்கன்னா ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு எட்டு சதவீதம் கிடைக்குதுன்னா அஞ்சு வருஷத்துல உங்களுக்கு நாற்பது சதவீதம் கிடைச்சிரும். ஆனால் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணி பத்து சதவீதம் கிடைச்சா எப்படி சந்தோஷம் இருக்கும்? ஸோ எதனால் சொல்ல வரேன்னாக்கா, ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நான் பொதுவாக சொல்லுவேன், ஒரு பக்கம் வந்து வெளிநாட்டினர் விற்றுக்கினே இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியாவில் சிறு முதலீட்டாளர்கள் பை பண்ணினே இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் எஃப்ஐஐ நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு வச்சுட்டு இருக்கிறவங்க, இன்னொரு பக்கம் சிறு முதலீட்டாளர்கள் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் வச்சுருக்கிறவங்க. அவங்களுக்கு இருக்கிற நாலேஜு, அவங்களுக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன், அவங்களுக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள் சிறு முதலீட்டாளர்களுக்கு இருக்கா? அதனால் இதில் யார் செய்யறது சரி அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஆன்சரை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் பேசுகிறேன் உங்ககிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.